சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்கிற சர்வ வல்ல தெய்வ நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் தெய்வ பிள்ளைகளாய் உங்களை இந்த காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்கள், கடந்த மாதங்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து இந்த புதிய 7வது மாதத்தை காணும்படி தேவன் சொந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தருகிற அருமையான ஒரு வார்த்தை சகரியா 9:12, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி. நம்பிக்கை உடைய சிறைகள், சிறையிருப்ப தெய்வ பிள்ளைகள், சிறைப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு நம்பிக்கை உண்டு, நிச்சயமாகவே நன்மை பெறுவோம், எதிர்காலம் ஆஸ்வதிக்கப்படுவோம் என்ற விசுவாசம் உள்ள தெய்வ பிள்ளைகளுக்கு தேவன் தருகிற ஒரு காரியம், இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவேன். நம்பிக்கை உடைய சிறைகளே, மறுவாழ்வை எதிர்பார்த்திருக்கிற மறுவாழ்வுக்கான மேன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை உள்ள ஜனங்களுக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாளில் தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு மறு வாழ்வை தேவன் நிச்சயம் தர இருக்கிறார். சிறைப்பட்ட நாட்கள் இருந்த அந்த அனுபவத்தை காட்டிலும் விடுதலை நாட்களின் அனுபவத்தை தேவன் தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. தெய்வ பிள்ளைகளே, அரணாகி கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது தேவன் நமக்கு மேன்மைகளை கொடுக்கிறார். சிறைப்பட்ட ஒரு அனுபவம், ஒரு கோட்டைக்குள் இருக்கிற பொல்லாத சத்துருவின் பிடியில் இருக்கிற ஒரு அனுபவம். அரண் என்று சொல்லும்போது தேவ பாதுகாப்பில் வருகிற ஒரு அனுபவம். இன்றைக்கு தெய்வ பிள்ளைகள் அநேக சிறையிருப்புகள் உங்கள் வாழ்க்கை காணப்படலாம். நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு வெளியே கொண்டு வர கர்த்தர் தம்முடைய கிருபைகளை கொடுத்து ரட்சிக்கிறவரும் உண்மை உள்ளவருமாய் இருக்கிறார். அந்த முந்தின வசனத்தை சொல்லும்போது பார்க்கும்போது, நான் என் உடன்படிக்கை ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவன் தம்முடைய உடன்படிக்கையின் மூலமாக, அந்த உடன்படிக்கை ரத்தம் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில சிந்த ரத்தத்தின் மூலமாக பூரண விடுதலை, ஆவி ஆத்துமா சரீரங்களை விடுதலை தருகிறார். சிறைப்பட்ட வாழ்விலிருந்து தேவன் விடுதலை தருகிறார். அந்த விடுதலை தருகிற ஆண்டவர் அரணுக்கு திரும்பும் பொழுது, அவருடைய அரணுக்குள், அவருடைய பாதுகாப்புக்குள் அவரண்டை வரும் பொழுது அவர் தருகிற நன்மை என்ன? இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு தருகிறார். வேதாகமத்தில் அநேக ஜனங்கள், அநேக பரிசுத்தவான்கள் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். அதில் முதலாவது பார்க்கும்போது யாக்கோபு. யாக்கோபு என்ற பெயருக்கு எத்தன் என்ற அர்த்தமாய் காணப்படுகிறது. அவன் சகோதரனை ஏமாத்தினவன், தகப்பனை ஏமாத்தினவன், அவன் வேலை செய்கிற இடங்களிலும் பல நிலைகள் அவன் சோத்திரம், அந்த ஏமாற்றப்பட்ட நிலைகளை அவன் ஏமாற்றப்பட்டவனாய் காணப்பட்டான். பல ஆண்டுகள் மாமன் வீட்டில், லாபான் என்ற மாமா வீட்டில் வேலை செய்த போது அநேக பல ஏமாற்றங்களை சந்தித்தவனாய் இருந்தால் கூட கடைசி நேரத்தில் பார்க்கும் வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை 32:10 பார்க்கும் பொழுது, தேவன் 2 பரிவாரங்கள் உடையவனாய் என்னை மாற்றினார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஆரம்ப நாட்களிலே அவர் ஒரு 14 வருடங்கள் தன் குடும்பத்திற்காக அவர் உழைத்து பலன் பெற முடியாதிருந்தது. பின்பு தனக்காக உழைத்து நன்மை பெறுவதற்கு ஒரு 6 வருட காலங்கள் சம்பளத்திற்காய் வேலை செய்தார். அந்த சம்பள நாட்களிலே 10 முறை சம்பளங்கள் மாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்ட நிலைகளே அந்த 6 வருடத்திற்குள் அவர் வாழ்விலே பார்க்கும்போது மேலான நன்மைகளை, இரட்டிப்பான நன்மைகளை அவர் பெற்றுக்கொண்டார். 2 பரிவாரங்கள் உடையவராய் மாறினார். காரணம் என்ன என்று பார்க்கும்போது, யாக்கோபை தேவன் சந்தித்த பொழுது தேவனிடத்தில் பொருத்தனை செய்தான். அந்த பொருத்தனை நிறைவேற்றுவேன் என்று கட்டடத்தில் அர்ப்பணித்தபடினாலே தேவன் அந்த புதிய அந்த உடன்படிக்கை, அந்த பொருத்தனையை தேவன் கவனித்து அவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் தேவன் தந்து என்ன செய்தார். அந்த 6 வருடத்துல மேலான ஒரு வளர்ச்சியை, மேலான ஒரு விருத்தியை தேவன் தந்து இரட்டிப்பான நன்மைகளை அவன் வாழ்வில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். தெய்வ பிள்ளைகளே, யாக்கோபு என்ற அந்த மனிதன் எப்படி நன்மையை பெறுவதற்கு காரணமாக இருந்த சூழ்நிலை என்று பார்க்கும்போது, அவன் இரவெல்லாம் போராடி ஜெபித்தான். ஒரு சமயத்துல அவனுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் ஒழிய வேறு வழி இல்லை என்ற ஒரு நிலை வரும்போது அந்த இரவுல தேவனோடு போராடுகிறான். வேதம் சொல்லுது, தேவனோடு மனிதனு போராடுகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதத்தின் ஆசை உண்டு, ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் விரும்புகிறது உண்டு. ஆனால் போராடி ஜெபிக்கிறோமா? அன்றைக்கு யாக்கோபு போராடி ஜெபித்தான். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடுவதில்லை என்று போராடி ஜெபித்த போது அந்த போராட்டத்தின் ஜெபத்தினாலே தேவனாய் கர்த்தர் அவனை மேன்மைக்கு நேராக, நன்மைக்கு நேராக, ஆசீர்வாத நேரம் நடத்தினார். தெய்வ பிள்ளைகள், உங்கள் வாழ்விலும் உங்கள் ஜெபங்களை இன்னும் அதிகப்படுத்துங்க. கர்த்தரிடத்தில் இந்த மாதம் அதிகமாக ஜெபியுங்கள். எனக்கு இந்த வாழ்க்கையில் ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டிப்பான மேன்மைகள் எனக்கு வேணும் என்று கர்த்தரிடத்தை கேளு, நிச்சயமாகவே அவர் தந்தருளுவார். சாலமோன் என்ற ஒரு பக்தனை குறித்து பார்க்கும் பொழுது சாலமோனிடத்தில் ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புகிறது என்ன என்று கேட்கும் போது 1 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அங்கே நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். சாலமோன் ராஜாவாக பொறுப்பெடுக்கும் முன்பதாக அவர் ஆண்டவரிடத்தில் கேட்ட ஒரு காரியம், உம்முடைய ஜனத்தை நடத்துவதற்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்டான். அவன் கேட்ட காரியம் ஒன்று, ஆனால் தேவன் அவனுக்கு தந்தது மிக அதிகம். வேதத்திலே சொல்லப்படுகிறது 13ஆம் வசனம் பார்க்கும்போது, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று சொல்லி. சாலமோன் கேட்டது ஒன்று, ஆனால் தேவன் கொடுத்தது 2 பரிவார, 2 ஆசீர்வாதம் தேவன் தந்தார். எப்போதுமே தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாத நன்மைகளை கொடுக்க உண்மையுள்ளவர். ஜெபிக்கிற காரியங்கள், அவரது கேட்கிற காரியங்கள் அவர் சித்தமானபடி இருக்குமானால், இந்த மனிதன் கேட்ட ஒரு காரியம் தேவனுக்கு சித்தமா இருந்தது. ஏனென்றால் உம்முடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள் நடத்துவதற்கு எனக்கு ஞானம் வேணும், இந்த ஜனங்களை எப்படி நடத்தி சொல்வதற்கு எனக்கு அந்த ஞானத்தை தர வேண்டும் கேட்ட போது வேறு ஐஸ்வர்யத்தையோ மற்ற யுத்தத்தையோ பெரிய ஜெயத்தையோ பெரிய ஒரு காரியத்தை கர்த்தர் கேட்கல. ஆண்டவரே ஞானம் வேணும் என்று கேட்டான். தேவனுக்கு அது பார்வையில ரொம்ப நலமா இருந்தபடினாலே தேவனாய் கர்த்தர் அவனுக்கு ஞானத்தோடு கூட அறிவை கொடுத்ததோடு கூட சோத்திரம் அவன் வாழ்வில ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், மகிமையை தேவன் கொடுத்தார். சாலமோனை போல வாழ்ந்த ஒரு மனிதன் உலகத்திலே பார்க்க முடியாது. சாலமோனை போல அந்த ஞானம் உலகத்தில் யார்கிட்டும் இல்லை. அவ்வளோ ஞானத்தை தேவன் தந்தார், அவ்வளோ ஐஸ்வர்ய தேவன் தந்தார். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு விரும்பி கேட்கிற காரியங்கள் அவருக்கு விருப்பமுள்ளதாய் சித்தமுள்ளதாய் இருக்குமானால் நிச்சயமாகவே இந்த நாட்கள் இந்த மாதங்கள் இரட்டிப்பா நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோபு என்ற பக்தனை குறித்து பார்க்கும்போது யோபு தன் சிநேகிதருக்காய் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி 2 மடங்கு அவரை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். யோபு என்ற பக்தன் நீதியும் பரிசுத்தவான உத்தமனும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்த அந்த மனிதன் வாழ்க்கையில சில காலங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு சோதனை வழியாய் கடந்து வந்த நேரத்தில் பார்க்கும்போது எல்லாத்தையும் இழந்த நிலையில நின்ற போது அவர் கர்த்தர் மேலும் நம்பிக்கை விடவில்லை, அவரை உறுதியாய் பற்றி கொண்டார். நான் போகும் பாதையை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அவரையே சார்ந்து கொண்டு என்னை கொன்று போட்ட உம்மை நம்புவேன், உம்மை உறுதியாய் பற்றி பிடிப்பேன் சொல்லி ஆண்டவரை உறுதியாய் நம்பி அந்த அரணாகிய கர்த்தரை, அந்த பாதுகாப்பாக தேவனை அண்டிக் கொண்டபடினாலே யோபு வாழ்க்கையில இரட்டிப்பா நன்மைகளை பெற்றுக்கொண்ட தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் நீங்கள் இரட்டிப்பா நன்மையை பெற வேண்டுமானால் பிறருக்காக ஜெபியுங்கள், உடன் பிறந்த சகோதரருக்காக ஜெபியுங்கள். உங்களுக்கு எதிராக இருந்த உங்களை நஷ்டப்படுத்துகிற உங்களை வேதனைப்படுத்துகிற சகோதரருக்காக குடும்பத்தாருக்காக நீங்க ஜெபித்து பாருங்க. நிச்சயமாகவே உங்கள் வாழ்வில் இரட்டிப்பா நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். கசப்போ வைராக்கியமோ கோபமோ நம் வாழ்வில் வராதபடி, பழி வாங்குதல் வராதபடி நாம் கிறிஸ்துவை போல ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளாக, கிறிஸ்துவை போல மன்னிக்கிற ஒரு பிள்ளைகளாக யோபு அந்த நிலைகளை பார்க்கும்போது அவனை தூஷித்தவர்கள் அவனை வேதனைப்படுத்தவர்களுக்காக வேண்டுதல் செய்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் வேண்டுதலை கர்த்தர் கேட்டு அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். பின்பதாக 2 நன்மைகளை, 2 மேன்மைகளை, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதை பார்க்க முடிகிறது. தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்வின் சிறையிருப்பு மாற வேண்டுமானால் நீங்கள் பிறருக்காக மற்றவருக்காக ஜெபிங்கள். எனக்காக யாராவது ஜெபிக்க மாட்டாங்களா, எனக்காக யாராவது கர்த்தரிடத்தில் போராட மாட்டாங்களா என்று யோசிக்க வேண்டாம். நாம் மற்றவருக்காக ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தேவன் தருவார். தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் இரட்டிப்பா நன்மைகளை கர்த்தர் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கே அதை தர உண்மையுள்ளவராய். எப்போது? அரணாகிய தேவனை சார்ந்து உலகத்தின் காரியத்தை வைத்து சொந்த பலத்தை வைத்து பல நேரங்கள் ஓடி கொண்டிருக்கலாம். அதெல்லாம் விட்டு விட்டு கர்த்தரை மாத்திர சார்ந்து, உம்மை விட்ட வேறு வழி இல்லை, உம்மை விட்டால் வேறு காரியம் இல்லை என்று சொல்லி அவரை சார்ந்து அவரை அண்டிக் கொள்வோமானால் நிச்சயமாகவே இந்த வேத சத்தியங்களும் வாழ்வில் நிறைவேற ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு தருவார், நிச்சயமாக அவர் தருவார். இன்றைக்கு இந்த மாதங்களில் நன்மைகளை காண்பீர்கள், மேன்மைகளை காண்பீர்கள், உயர்வை காண்பீர்கள். தேவன் உங்களை கனப்படுத்துவார். எந்த இடத்தில் தோல்வி வேதனையை சந்தித்தீர்களோ அதே இடத்துல மேன்மைக்கு நேராக நன்மைக்கு நேராக கர்த்தர் நடத்துவார். ரெண்டு நன்மைகளை வேதம் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் தொடரும் என்ற வாக்கின் பிரகாரமாக நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தர் கிருபை செய்வார். ஆண்டவரே, இந்த நாட்கள்ல 2 பேருக்காவது உங்க நாமத்தை சொல்லுவேன், 2 பேருக்காவது உம்மை குறித்து அறிவிப்பேன் என்று சொல்லி தீர்மானிப்போம். மற்றவருக்காக ஜெபிப்போம், மற்றவருக்காக கர்த்தர் சமூகத்திலே நாம் நிற்போம், நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்போம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாகவே நாம் ஜெபிக்கிற ஜெபங்களை விண்ணப்பங்களையும் தேவ சித்தத்தின்படி கேட்கிற ஒவ்வொரு காரியங்களை கர்த்தர் கவனித்து இரட்டிப்பான நன்மைகளை, இரட்டிப்பான பலனை, இரட்டிப்பான சுதந்திரத்தை, இரட்டிப்பான மேன்மைகளை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு சந்ததிக்கும் தலைமுறை தலைமுறை தேவன் தந்தருள்வார். நிச்சயமாகவே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். விசுவாசிப்போம். இந்த வசனத்தை வாசித்து தியானிங்கள், பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். கர்த்தர் மாபெரும் காரியம் செய்வார். ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் புதிய மாதம் நன்றி சொல்லுகிறோம். அரணுக்கு திரும்புங்கள் சொன்ன வாக்கின் பிரகாரமாக நீரே எங்கள் அரணும், நீரே எங்கள் கோட்டையும், நீரே எங்கள் தஞ்சமாய் இருக்கிற ஆண்டவரே, கர்த்தரே எங்கள் பலத்த துருகமாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நீதிமான் அதற்கோடு சுகமாய் இருப்பான்னு சொல்லப்படுகிறது. இன்றைய தெய்வ பிள்ளைகள் உலகத்தான் பலத்தையும் சுய பலத்தையும் பண பலத்தை நாடி ஓடுகிறதை பார்க்கிறோமே. இன்றைக்கு உம்மை தேடுகிற பிள்ளைகள், உம்மண்டி வருகிற பிள்ளைகள், அரணுக்குள் வருகிற பிள்ளைகளுக்கு நீ தருவேன்னு சொன்ன வாக்கு நன்மைகளை இந்த நாட்கள் காண கிருபை செய்யுங்க. இதுவரைக்கும் தீமைகளை மோசங்களை சந்தித்தவர்கள் நன்மைகளை காண்பார்கள். நன்மையினால் நன்மையால் நிரப்பப்படுவார்கள. நன்மையினால் இவர்களை திருப்தியாக்கி சொன்ன வாக்கின் பிரகாரமாக உங்க நன்மைகளால் நிரப்புங்க, மேன்மைப்படுத்தி சகாயம் பண்ணும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தெய்வ பிள்ளைகளே, உங்களை நன்மைகளை தேவன் தருவார். இரட்டிப்பான பலனை பெறுவீர்கள், மேலான ஆசீர்வாதம் பெறுவீர்கள். கர்த்தர் சாட்சியை ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்வார். God bless you. Amen.